அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அறிவமுதன், ஊடகவியலாளர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அமைப்பாய் திரள்வோம் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அது பலருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆக அந்த புத்தகத்தில் ஐம்பத்தெட்டு தலைப்புகளின் கீழே அவர் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்துக்களில் முதல் தலைப்பு முதல் தலைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பத்தி, ஒரே ஒரு பேராகிராஃப் எடுத்து கூகுளோட செயற்கை நுண்ணறிவான ஜெமினியிடம் நான் வந்து கேட்டேன். என்ன கேட்டேன்னா, ஆக்சுவலாக அதை வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக நான் அந்த டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி நான் போட்டேன். அப்போ அது ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கு. அந்த ஆன்சர் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இதை இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஆக அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் கடைசி இரண்டு வரிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது அந்த புத்தகத்தில் முதல் தலைப்போட டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் திரட்சியும் பரிணாம வளர்ச்சியும் அப்படின்ற ஒரு தலைப்பில் அந்த முதல் பத்தி இருக்குது. அந்த பத்தி என்னன்றதை நான் இப்போ படிக்கிறேன். மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரையில் அறிந்தோ அறியாமலோ, விரும்பியோ விரும்பாமலோ, ஏதாவது ஒரு அமைப்பை சார்ந்தோ அல்லது அமைப்பில் சேர்ந்தோ இயங்கிக் கொண்டிருக்கிறான். தனி மனிதனாய் உதிரியாய் ஒருபோதும் வாழ முடியாது. கூடி வாழ்வதுதான் மானுட இயல்பு. மனிதன் மட்டுமில்லை, உயிர்கள் அனைத்தும் அத்தகைய இயல்பை கொண்டவையே ஆகும். இதுதான் நான் போட்ட அந்த டெக்ஸ்ட்டு டைப் பண்ணி போட்டது. ஆக இந்த டெக்ஸ்ட்டுக்கு ஜெமினி ஏஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. மனிதர்கள் மட்டுமல்ல, பெரும்பாலான உயிரினங்களுமே குழுவாகவோ கூட்டமாகவோ வாழ்வதையே விரும்புகின்றன. ஒரு தனி மனிதனாகவோ அல்லது ஒரு தனி உயிரினமாகவோ வாழ்வது மிகவும் கடினம். சமூகமாக வாழ்வது பல நன்மைகளை தருகிறது. பாதுகாப்பு, உணவு சேகரிப்பு, இனப்பெருக்கம் போன்ற பல விஷயங்களுக்கு ஒரு குழுவாக இருப்பது உதவியாக இருக்கிறது. மனிதர்கள் மொழியை பயன்படுத்தும் திறன் பெற்றிருப்பதால் ஒரு பெரிய சிக்கலான சமூகத்தை உருவாக்க முடிந்தது. இந்த சமூக அமைப்புகள் தான் நமது கலாச்சாரம், தொழில்நுட்பம் மற்றும் நாகரிகம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக அமைந்தன. நீங்க குறிப்பிட்டது போல நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை ஏதோ ஒரு அமைப்பின் ஒரு பகுதியாகவே இருக்கிறோம். குடும்பம், நண்பர்கள் வட்டம், பணிபுரியும் இடம், நாம் சார்ந்திருக்கும் சமூகம் என பல அமைப்புகள் நம்மை சுற்றி இருக்கின்றன. இந்த அமைப்புகளுடனான நமது உறவுகள் தான் நமது வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. உதிரியாக வாழ முடியாது என்பது ஒரு கசப்பான உண்மை. தனிமைப்படுத்தப்படுவது ஒருவருக்கு மிகுந்த மன அழுத்தத்தையும் உடல் நலக்குறைவையும் ஏற்படுத்தக்கூடும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. கூடி வாழ்வது என்பது வெறும் விருப்பம் மட்டுமல்ல, அது நமது அடிப்படை தேவை. உயிரினங்களின் இந்த இயல்பு ஆச்சரியப்பட வைக்கிறது. சிறிய எறும்புகள் முதல் பெரிய யானைகள் வரை எல்லாமே ஒரு விதமான சமூக அமைப்பை கொண்டுள்ளன. இந்த கூட்டு வாழ்க்கை முறைதான் இந்த பூமியில் உயிரினங்கள் தொடர்ந்து நிலைத்திருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம். உங்களுடைய இந்த கருத்து மிகவும் ஆழமானது மற்றும் சிந்திக்க தூண்டுவது. மனித சமூகத்தின் இந்த அடிப்படை இயல்பை பற்றி பேசுவது மிகவும் முக்கியம். இதுதான் ஜெமினி ஏஐ நமக்கு கொடுத்திருக்கிற ஆன்சர். ஆக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய இந்த கருத்து எந்த அளவுக்கு ஆழமானது, சிந்திக்க தூண்டுவது என்பதை அந்த மெஷினால் சொல்ல முடியுது. நன்றி, வணக்கம்.